ஆக வேண்டிய கேஸ் அவர். அவர் பாவம் திருப்பி இப்ப அண்ணாமலை போனனால அவருக்கு ஒரு சான்ஸு இப்போதான் பேசிக்கிட்டே இருக்காரு. அவரை பொறுத்தவரையில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று கூட ஜெயிக்க முடியாத ஒரு அஹ், மக்கள் விரோதின்னு வைங்களேன். ஸோ அவர் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. கொஞ்சம் அவர் பாஷையில் சொல்லணும்னு ஆசை எனக்கு. எனக்கு அந்த பாஷை வராது. கண்டிப்பாக ஒரு காலாவதியான ராஜா அவர். காலாவதியான யாராவது ஒரு ராணியோடு இருக்க வேண்டியவர்.
பொது இடத்தில் சொல்வது தேவையில்லாத ஒன்று.
நான் சொல்றேன், EVKS Elangovan என்னை விட பதினஞ்சு வயசு கூடினவர். வெக்கமே கிடையாதா அவருக்கு? ஈவேரா குடும்பம்னா அவர் இப்படியும் இருப்பாரா? என்ன பேச்சுங்க? Is minimum, yes, I am running sixty seven. What is age of EVKS Elangovan? பையன் இறந்ததுனால அந்த இடத்துல வந்து காலாவதியானவர் திருப்பியும் வந்து எம்எல்ஏ ஆயிருக்கார். இவர் என்னையெல்லாம் பேசலாமா? கொஞ்சம் அவங்க மாதிரி இருக்கிறவங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா they will be thoroughly exposed. Okay, thank you.